Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி மார்கழி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ற மாதிரி இந்த பொருளை நீங்க கிழிச்சு உங்க பர்ஸ்ல வச்சாலே போதுமானது. வறண்டு போய் காசே இல்லாம இருக்கக்கூடிய உங்க பர்சு கூட பணத்தால நிச்சயமா நிரம்பி வழியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவரவை இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராம நம்ம வீட்டுல 16 வகையான செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும்னா கட்டாயமா சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு தேவைப்படும். அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது மார்கழி மாசத்தோட வெள்ளிக்கிழமை. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமா இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடு பத்தியும் பரிகாரம் பத்தியும் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். இன்னைக்கு சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாள்ல 6 ஏலக்காயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும், அதே 6 ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தியும் ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எவ்வளவு பெரிய கஷ்டமோ கடனோ அந்த வழிபாடையோ பரிகாரத்தையோ இந்த நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா தீரும்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான தாந்திரிக பரிகாரம் தான். இந்த வீடியோல 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். வாங்க, அந்த 2 பரிகாரமும் என்னன்னு ஒன்னொன்னா நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் பரிகாரம். இந்த முதல் பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அதுலயும் இந்த 1 ரூபாய் நாணயத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில இந்த ஒரு ரூபாயை வச்சு பல கோடிகளை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம செய்ய போறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு, அப்படி இல்ல நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா சாதாரணமா தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறனால சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறது நல்லது. மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ளயும் நீங்க செய்யலாம். இந்த 2 டைம்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைம்ல செய்யுங்க. சப்போஸ் இந்த 2 நேரத்தையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரை சின்ன சைஸ்ல உங்க கையாலேயே நீங்க கிழிக்கணும். இந்த மாதிரி பேப்பரை கிழிக்கிறதுல கூட ஒரு சூட்சமம் இருக்கு. நாம சிசர் வச்சு கிழிக்க கூடாது, அதே மாதிரி ஸ்கேல் வச்சு கிழிக்க கூடாது. அடுத்ததா அந்த பேப்பரை மடிச்சு அழகா நாம கிழிக்க கூடாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரஃபா உங்க கையால 4 பக்கத்துலயும் அந்த பேப்பரை நீங்க கிழிச்சு விட்டுருங்க. அந்த பேப்பர் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு கோணல் மாணலா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பேப்பரை கிழிக்கும் போதுல இருந்தே இந்த பரிகாரம் ஆரம்பமாகுது. அதனால பேப்பரை கிழிக்கும் போது கூட உங்க மனசுக்குள்ள பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த பேப்பரை கிழிங்க. இப்படி பேப்பரை கிழிச்சதுக்கு அப்புறமா நீங்க கிழிச்சு வச்சிருக்க கூடிய அந்த பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு தனி பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த உலகம் ஃபுல்லா எண்களால ஆனதுன்னே சொல்லலாம். எண்கள் இல்லாம இன்னைக்கு நாம இல்ல. நாம பிறந்த தேதியில இருந்து நம்ம வண்டி நம்பர், கார் நம்பர், நம்ம வீட்டோட நம்பர், அது மட்டும் இல்லாம நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், இப்படி இந்த எண்கள் தான் நம்மள இன்னைக்கு ஆளுமை செய்யுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த எண்களோட சக்தி அதிக அளவுல இருக்கு. அப்படிப்பட்ட எண்களை வச்சுதான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வருது. அந்த வகையில ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை கிழிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே எழுதிக்கோங்க. இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 41620, 41620. இந்த மாதிரி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க உள்ளங்கையில வச்சு நீங்க தேய்க்கணும். எதுக்காக இந்த மாதிரி தேய்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை நாம நம்ம எண்ணங்கள் மூலமா எனர்ஜைஸ் பண்றோம். நம்ம எண்ணம் என்ன? பணத்தை ஈர்க்கிறது தான் நம்ம எண்ணம். அப்போ பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பணம் உங்க கையில கட்டுக்கட்டா இருந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பேப்பரை உங்க உள்ளங்கையில வச்சு லேசா தேய்ங்க. பேப்பர் கிளியிற அளவுக்கு பரபர பரபரன்னு தேய்க்கணும்னு அவசியம் இல்ல. ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் பேப்பரை வச்சுக்கிட்டு, அதாவது நாம சோப்பை வச்சுக்கிட்டு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஜென்டிலாவே இந்த பேப்பரை தேய்ங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பர்ல 1 ரூபாய் நாணயத்தை வச்சு இத மடிச்சு உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த 1 ரூபாய் பேப்பர்ல மடிச்சு வச்சிருக்கிறது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு எப்ப இந்த பேப்பர் உங்க கண்ணுல படுதோ அப்ப இதுல இருக்கக்கூடிய 1 ரூபாயை எடுத்து நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த பேப்பரை கிழிச்சிட்டு நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம பணத்தை வசியம் பண்றதுக்கு இந்த நாள்ல கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செய்யும் போது பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நிச்சயமா உங்க கைகள் மாறும், ராசியான கைகளா மாறும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்க குடும்பத்துக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பல், அதாவது டபுள் இன்ஃபினிட்டி சிம்பலை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரு இன்ஃபினிட்டி சிம்பலை பத்தி நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். 8ங்கிற நம்பரை படுக்க வசத்துல நாம எழுதினோம்னா அதுதான் இன்ஃபினிட்டி சிம்பல். அது மேல இன்னொரு 8, அதாவது நாம 8ங்கிற நம்பரை எழுதுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி எழுத போறோம். இதுதான் டபுள் இன்ஃபினிட்டி சிம்பல். நான் சொன்னது புரியலன்னா ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டபுள் இன்ஃபினிட்டி சிம்பலை உங்க இடது கையில, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த சுக்கிரமேடு எங்க இருக்குங்கிறதும் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே நீங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது ஒரு 2 நிமிஷம் மட்டும் சொன்னா கூட போதுமானது. நிறைய அஃபர்மேஷன் டெய்லியும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருந்ததுன்னா அதை சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நான் எப்பயுமே சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேன்னு தமிழ்ல சொல்லலாம். இங்கிலீஷ்ல I am a powerful money magnet, அப்படி இல்லைன்னா ஐ அம் ரிச், இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். 2 நிமிஷம் சொல்லிட்டு எப்பயும் போல உங்க வேலையை நீங்க பாருங்க. அடுத்ததா இப்படி கையில எழுதி வச்சிருக்க கூடியது தானா அழிஞ்சிட்டா, அதாவது நீங்க வேலை செய்யும் போது தானா அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. மத்தபடி இந்த சிம்பல் இந்த நாள் ஃபுல்லா உங்க கையில இருக்கிறது நல்லது. இந்த நாள் ஃபுல்லா அந்த சிம்பலை நீங்க பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா ஏற்படும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.